ஹரி ஓம். ஸ்ரீமத் bhagavad geetha. சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் த்யாயேத் சர்வவிக்னோபசாந்தயே. குருர் பிரம்மா குருர் விஷ்ணுः குருர்தேவோ மகேஸ்வரः குருரேவ பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். மூகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்கயதே கிரிம் யத்கிருபா தமஹம் வந்தே பரமானந்தமாதவம். பகவத்கீதை 9ஆம் அத்தியாயம் எளிய விளக்கத்தை பார்ப்பதற்கு முன் முதல் 8 அத்தியாயங்களின் சுருக்கத்தை பார்க்கலாம். முதல் அத்தியாயம் அர்ஜுன விஷாத யோகம். அர்ஜுனனுக்கு ஏற்பட்ட சோகமும் மோகமும். மோகம் என்றால் மாற்றி புரிந்து கொள்வது. கௌரவர்களை எதிரிகளாக எண்ணி போர் செய்ய துணிந்த போர்க்களத்திற்கு வந்த பிறகு அம்பை எய்யும் நேரத்தில் அவர்களை சகோதரர்களாக பார்க்கிறான் அர்ஜுனன். அந்த மோகத்தால் ஏற்பட்ட சோகத்தை பகவான் கிருஷ்ணன் தன் அறிவுரைகளினால் மாற்றி அவனை 18வது அத்தியாயம் முடிவில் பின்வருமாறு பேச வைக்கிறார். அச்சுதா, உன்னுடைய அருள் பிரசாதத்தால் என்னுடைய கலக்கம் தீர்ந்தது. என் சுய நினைவை பெற்றேன். சந்தேகங்கள் தீர்ந்தன. உன் சொல்படி நடப்பேன் என்று தெளிவு பெற்று பேசுகிறான். இரண்டாவது அத்தியாயமான சாங்கிய யோகத்தில் முதலில் அர்ஜுனா, கவலைப்பட தேவையில்லாத விஷயத்தில் நீ ஏன் கவலைப்படுகிறாய்? யுத்தத்தில் நீ அழிக்கப் போவது உடல்களை தானே, ஆத்மா என்றும் அழியாது. நீ அழிக்காவிட்டாலும் இந்த உடல்கள் ஒரு நாள் அழியத்தான் போகிறது. உன் கடமை தர்மத்திற்காக போர் புரிந்து அதர்மக்காரர்களை அழிப்பது. உன் கடமையை நீ அகந்தை இல்லாமல் செய்யும்போது உனக்கு பாவம் வராது. வெற்றி அடைந்தால் ராஜ்யம் அடையலாம். போரில் தோற்றாலும் வீர ஸ்வர்க்கம் அடையலாம். பலனில் பற்று வைக்காமலும் நான் செய்கிறேன் என்ற எண்ணம் இல்லாமலும் நான் பகவானிடம் கருவிதான் என்ற எண்ணத்துடனும் போர் செய் என்று கூறுகிறார். பலனில் பற்று வைக்காதே என்றுதான் சொல்கிறாரே தவிர பலனை எதிர்பார்க்காதே என்று சொல்லவில்லை. பலனை கணக்கில் வைக்காமல் கர்மங்களை செய் என்றுதான் சொல்கிறார். இந்த பலன்தான் கிடைக்கும், இந்த பலன்தான் கிடைக்க வேண்டும் என்று முடிவு செய்யக்கூடாது. லாபமோ நஷ்டமோ கஷ்டமோ ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்துடன் கடமையை செய் என்று அறிவுறுத்துகிறார். மூன்றாவது அத்தியாயம் கர்மயோகம். அர்ஜுனனின் சந்தேகத்தை கேட்கிறான். கடமையை செய் என்றும் சொல்கிறாய், பற்றை விட்டுவிட்ட ஞானிகளின் பரிபூர்ணமான அமைதியையும் சொல்கிறாயே, பற்றை விட்டு விட வேண்டுமா? எனக்கு குழப்பமாக இருக்கிறது. ஏதாவது ஒன்றை நிச்சயித்து எனக்கு சொல் என்கிறான். இரண்டு விதமான முறைகள் உலகத்தில் உண்டு. மனதில் பற்றில்லாத, ஆசைகளால் அசைக்க முடியாத ஞானிகளுக்கு ஞான யோகம். அப்படி இல்லாமல் கடமைகளில் கட்டுண்டவர்களுக்கு கர்மயோகம் ஆகும் அர்ஜுனா. இந்த கருத்தை பல பாடல்களில் பலவிதமாக விளக்குகிறார். நான் பகவானின் கருவிதான், நான் செய்வது எதுவும் இல்லை, எல்லாமே பகவான் செயல், அதன் பலன்களும் பகவானே சேரும் என்று புரிகிறது. ஆனாலும் ஏதோ பிடித்து தள்ளுவது போல மனிதன் பாவம் செய்ய தூண்டுவது எது என்று அர்ஜுனன் கேட்கிறான். காமம், குரோதம் என்ற இரண்டும் தான் பெரும் தீனி தின்பவை. இந்த இரண்டும் தான் நம்மை பாவத்தில் தள்ளுகிறது. நம் புலன்கள், மனம், புத்தி இந்த இடங்களில் ஒளிந்து கொண்டு நம்முடைய ஆத்ம ஞானத்தை, உண்மை ஸ்வரூபத்தை மறைக்கிறது, பாவம் செய்ய தூண்டுகிறது. இந்த காமம், குரோதம் இரண்டையும் ஜெயித்து விடு என்கிறார். நான்காம் அத்தியாயமான ஞான கர்ம சந்நியாச யோகத்தில் பகவான் சொல்கிறார், இந்த கர்ம யோகத்தை நான் முன்பு சூரியனுக்கு சொன்னேன், சூரியன் மனுவுக்கும் மனு இக்ஷ்வாகுவிற்கும் சொன்னார். இவ்வாறு பரம்பரை பரம்பரையாக வந்த இந்த யோகத்தை இப்போது உனக்கு சொல்கிறேன் அர்ஜுனா என்று சொல்கிறார். அர்ஜுனன் கேட்கிறான், நீ என்னுடைய சமகாலத்தில் பிறந்தவன், நீ எப்படி சூரியனுக்கு சொன்னேன் என்று சொல்கிறாய்? எனக்கும் உனக்கும் பல பிறவிகள் இருந்தாலும் அனைத்து பிறவிகளையும் நான் அறிவேன் அர்ஜுனா, உன்னால் அறிந்து கொள்ள முடியாது. பகவான் தோற்றத்திற்கு அவதாரம் என்று பெயர். பகவானின் தோற்றத்திற்கு அவதாரம் என்று பெயர். எப்போதெல்லாம் அதர்மம் தலை தூக்குகிறதோ அப்போதெல்லாம் தர்மத்தை நிலைநாட்ட, அதர்மத்தை அழிக்க நான் அவதாரம் செய்கிறேன். சாதுக்களை ரட்சிப்பதற்கும் துஷ்டர்களை அழிப்பதற்கும் நான் அவதாரம் எடுக்கிறேன். இதை சொல்லும் இரண்டு பாடல்களும் மிகவும் புகழ்பெற்ற பாடல்கள். நாம் அடிக்கடி கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அந்த பாடல்கள் யதா யதாஹி தர்மஸ்ய கிளானிர்பவதி பாரத அப்யுத்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் சிருஜாம்யஹம் பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. மனதில் தோன்றிய ஆத்மாவை பற்றிய ஞானத்தை மறைக்கும் அந்த அஞ்ஞானத்தை ஞானம் என்னும் வாளால் வெட்டி வீழ்த்துவிட்டு கடமையை செய்ய எழுந்திரு அர்ஜுனா என்று சொல்கிறார். ஐந்தாவது அத்தியாயம் கர்ம சந்நியாச யோகம்.
மறுபடியும் சந்நியாசம் கர்மயோகம் இரண்டையும் சொல்கிறாயே கிருஷ்ணா, ஏதாவது ஒன்றை நிச்சயமாக சொல்லேன், நான் எதை கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லேன் என்று அர்ஜுனன் கேட்கிறான். அதற்கு விளக்கம் சொல்கிறார் பகவான். சந்நியாச யோகம் கர்மயோகம் இரண்டும் சிறந்ததுதான். ஆனால் கர்மயோகம் மேலானது. ஏனென்றால் கர்மயோகம் என்பது நான் என்னும் அகங்காரம் இல்லாமல், பலனில் பற்றில்லாமல், நான் ஒரு கருவிதான் என்ற எண்ணத்துடன் செய்யும் கர்மங்கள் கர்ம யோகமாக மாறுகிறது. கர்ம யோகம் செய்து செய்து மனம் பக்குவம் அடைந்த பின் சந்நியாச நிலை தானே வருகிறது. சந்நியாச யோகத்தை அடைய கர்ம யோகம் வழி செய்கிறது. சந்நியாசி எந்த நிலையை அடைகிறாரோ அதே இடத்தை கர்ம யோகியும் அடைகிறான். மனம் பக்குவம் அடையாமல் சந்நியாசத்தை கடைபிடிக்க ஆரம்பித்தால் தோல்விதான் கிடைக்கும். அடுத்தது ஆறாவது அத்தியாயம் தியான யோகம். பலனில் பற்றில்லாமலும் கடமைகளையும் விட்டுவிடாமலும் கடமைகளை சிறப்பாக செய்பவன். கடமைகளை விட்டுவிடவும் கூடாது. பற்றில்லாமல் செய்வது என்பது இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் செய்வதில்லை. பர்ஃபெக்டாக கடமைகளை செய்ய வேண்டும். பலனில் மட்டும் பற்று இருக்கக்கூடாது. கடமைகளை சிறப்பாக செய்பவனே, இவ்வாறு கடமைகளை சிறப்பாக செய்பவனே கர்மயோகி. அவரே சந்நியாசி. சந்நியாசி என்றால் தனியாக போய் உட்கார்ந்து கொண்டு கடமையை தட்டி கழிப்பதில்லை. அடுத்தது தியானம் செய்யும் முறையையும் இந்த அத்தியாயத்தில் விளக்குகிறார். சுத்தமான இடத்தில் அதிக உயரமும் இல்லாமல் மிக தாழ்வாகவும் இல்லாமல் துணி, மான் தோல், தர்பை ஆகியவைகளால் ஆன ஆசனத்தில் அமர்ந்து உடல், தலை, கழுத்து இவற்றை ஒரே நேர்கோட்டில் வைத்து மூக்கின் நுனியை பார்ப்பது போல பார்த்து கொண்டு எந்த திசையிலும் திரும்பி பார்க்காமல் இருக்க வேண்டும். அமைதியாக எந்த சிந்தனையும் இல்லாமல் மனதை அடக்கி புத்தியை பகவானிடம் நிலைநிறுத்த வேண்டும். காற்று இல்லாத இடத்தில் வைக்கப்பட்ட தீபம் எவ்வாறு அசையாமல் இருக்கிறதோ அப்படி மனதில் சலனம் இல்லாமல் இருக்க வேண்டும். எப்போதெல்லாம் மனம் வெளியே செல்கிறதோ அப்போதெல்லாம் மனத்தை கொண்டு வந்து தியானத்தில் நிறுத்த வேண்டும். தைரியத்தோடு கூடிய புத்தியால் மனதை அடக்கி மெதுவாக சிறிது சிறிதாக அமைதி பெற வேண்டும். காற்றை விட வேகமாக செல்லும் மனதை அடக்குவது மிகவும் கஷ்டமான விஷயமாக இருக்குமே கிருஷ்ணா என்று அர்ஜுனன் கேட்கும்போது பகவான் சொல்கிறார், ஆமாம், கஷ்டம்தான். ஆனால் அபியாசம் மூலம், பயிற்சியின் மூலம் வைராக்கியத்துடனும் நாம் வெற்றி அடைய முடியும் என்று கூறுகிறார். உலக சுகங்களையும் வேண்டாம் என்று தள்ளிவிட்டு தியானத்திலும் முழுமை அடையாதவன் இறந்துவிட்டால் அவன் கதி என்னாகும் என்று அர்ஜுனன் கேட்கிறான். பகவான் சொல்கிறார், அவனுடைய முயற்சி வீண் போகாது அர்ஜுனா. அடுத்தடுத்த பிறவிகளில் அவன் விட்ட இடத்திலிருந்து தொடர்ந்து முழுமை அடைவான்.
புண்ணியம் செய்தவர்களின் உலகங்களில் சில காலம் தங்கிவிட்டு தன் முயற்சியை தொடரும் விதம் சுத்தமான செல்வந்தர்கள் வீட்டிலோ அல்லது புத்திமான்களான ஞானிகள் வீட்டிலோ பிறந்து தன் யோகத்தை தொடருவான் என்று சொல்கிறார். அடுத்து 7வது அத்தியாயம் ஞான விஞ்ஞான யோகம். 6 அத்தியாயங்கள் வரை கர்மயோகம், 7 முதல் 12 வரை பக்தி யோகம். பகவானை பற்றி நன்றாக தெரிந்து கொண்டால்தான் மனம் பகவானிடம் ஈடுபட்டு பக்தி யோகம் செய்ய முடியும் இல்லையா? அதனால் தன்னை பற்றி விளக்குகிறார். தான் நீரில் சுவையாகவும் ஒளிரும் பொருள்களின் ஒளியாகவும் தபஸ்விகளின் தபசாகவும் பலவான்களின் பலமாகவும் மேலும் எல்லா உயிரினங்களின் ஜீவனாகவும் இருக்கிறேன் என்று சொல்கிறார். 4 விதமான பக்தர்களை பற்றியும் சொல்கிறார். தன்னுடைய மாயையை வெல்வது தன்னை சரணடைந்தவர்களால் மட்டும்தான் முடியும் என்றும் சொல்கிறார். எந்தெந்த தேவதைகளை வணங்கினாலும் அந்தந்த தேவதைகளின் மூலம் பலனை கொடுப்பது நான் தான் என்று சொல்கிறார். 8வது அத்தியாயம் அக்ஷர பிரம்ம யோகம். இதில் பிரம்மாவின் பகல் இரவு இவைகள் எத்தனை எத்தனை காலம் என்று கூறுகிறார். பிரம்மா முதற்கொண்டு அனைவருக்கும் மறுபிறவி உண்டு. ஆனால் என்னை வந்து அடைந்தவர்களுக்கு மறுபிறவியே கிடையாது என்கிறார். வாழ்க்கை முடிவில் சுக்ல பாதை, கிருஷ்ண பாதை, அதாவது ஒளி பாதை, இருள் பாதை இவைகளில் பயணம் செய்பவர்கள் எந்தெந்த இடங்களை சென்று அடைகிறார்கள் என்று சொல்கிறார். வேதம் அறிந்தவர்கள், யஜ்ஞம் செய்தவர்கள், தபஸ் தானம் இவைகளை செய்தவர்கள், இவர்கள் எல்லோரும் அடையும் பலன்கள் அனைத்தையும் அடைந்து அவற்றிற்கும் மேலான பரம்பொருளை, உயர்ந்த ஸ்தானத்தை தியான யோகி அடைகிறான் என்று முடிக்கிறார். மேலும் என்னென்ன சொல்கிறார் என்று அடுத்த வீடியோவில் 9வது அத்தியாயத்தில் பார்க்கலாம். ஹரி ஓம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஸ்ரீ ஹரையே நமக. ஸ்ரீ ஹரையே நமக. ஸ்ரீ ஹரையே நமக.